உங்கள் வாழ்வை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. சக்ஸஸ் என்றால் என்ன, அதை எப்படி மாற்றுறதுன்றதை நான் உங்களுக்கு இங்கே கற்றுக் கொடுக்குறேன். முயற்சி திருவினையாகும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். மனுஷனா பிறந்திருக்கிறீங்க, நீங்க எது செய்யலாட்டியும் பரவாயில்லை, ஒன்றை மட்டும் செய்யுங்க. அது என்னன்னு சொன்னா நீங்க யாரென்று அறியறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி பண்ற முயற்சி கண்டிப்பாக திருவினையாக மாறும். சரி, உங்களை நீங்கள் அறிந்தால் அது அன்பு, ஞானம், சிவம், முக்தி, மோட்சம் அப்படின்னு சொன்னா உங்களை நீங்க அறிந்தீங்களா அப்படின்னு சொன்னா அதை விட சக்சஸ் இல்லை. என்ன சொன்னா அங்க சிவம் கடவுளே உங்கள்ட்ட வந்துருவார் அப்படின்னு சொன்னா அதான் சக்சஸ். அவன் இந்த சக்சஸை எப்படி அடைகிறது, இல்லாட்டி இந்த இறைவனை எப்படி அடைகிறது, அதான் சொல்றது. அதுக்கு நீங்க முயற்சி தான் பண்ணணும். பிறந்திருக்கிறீங்க அதுக்காகத்தான், உங்களை அறிவதற்காகத்தான். உங்களை நீங்க அறிஞ்சிக்கலாம் அதுதான் சக்சஸ். ஏன்னு சொன்னா இது வாழ்க்கை சம்பந்தமானது, வியாபாரம் மாறுறது இல்லை, விஞ்ஞானியம் மாறுறது இல்லை, அல்லாட்டி ஒரு ஸ்போர்ட்ஸராக மாறுறது இல்லை. இது வாழ்க்கைன்னு அனைத்துமாக மாறுறது. ஏ டு Z கம்ப்ளீட்டா வாழும் போதே சக்சஸை அனுபவிக்கிறது தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி தரப்போறேன். சரி, நீங்க என்னத்துக்கு முயற்சி பண்ணணும்னு சொன்னா உங்களை நீங்க அறிவதற்கு தான் முயற்சி பண்ணணும். அதுதான் திருவினையாக மாறுது அப்படின்னு சொன்னா உங்களை நீங்கள் அறிந்தால் அது அன்பு, ஞானம், சிவம், முக்தி, மோட்சம். சரி, ஒரு மனிதன் தன்னை அறிய வேணும்னு சொன்னால் தன்னை அறிந்த மனிதன், அதாவது ஞானம் அடைந்தவர் தான் தன்னை அறிந்தவர். தன்னை அறிந்த மனிதர் மீது உங்களுக்கு அன்பு, நம்பிக்கை, பக்தி இருந்தால் நீங்கள் உங்களை அறிந்து கொள்வீர்கள். இதுதான் ஞான விஞ்ஞானம். தன்னை அறிந்த உயிரோடு உள்ள மனிதன் மீது நீங்கள் அன்பு, நம்பிக்கை, பக்தி வைத்தால் அது அன்பு, ஞானம், சிவ, முக்தி, மோட்சம். அதுதான் சக்சஸ். ஆகவே நீங்க சக்சஸ்ஃபுல்லா மாறணும்னு சொன்னா, if you if you want to become a successful meditator, நீங்க you have to trust on living enlightened master. அதாவது then only you become a successful meditator or you succeed in your life. அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க சக்சஸை வாழும்போதே உணரணும் என்றால், அறியணும்னு சொன்னால் அதுக்குரிய வழியை நான் சொல்லிட்டேன். அதாவது ஒரு ஞானியின் மீது அன்பு, நம்பிக்கை, பக்தி, மரியாதை வைத்தால் மட்டும்தான் நீங்க ஞானம் அடைவீங்க. அதுதான் சக்சஸ், அதுதான் அனைத்தும். மற்ற இருக்கிற rest of things and ideas, மிக்க இருக்கிற கோயிலுக்கு போகலாம், மஞ்சளை போகலாம், தியானம் பண்ணலாம், காலத்துக்கு மேலே வச்சுக்கலாம், வருடக்கணக்கில் வந்து மூச்சு பயிற்சி பண்ணலாம், என்ன பண்ணினாலும் அதெல்லாம் வந்து செத்தது போகிறவங்களுக்கு கூட வராது. அதெல்லாம் வந்து சும்மா ஆற்றுல கொண்டு போட்டுற சர்க்கரைக்கு சமன். வாழும்போது சக்சஸை நீங்க அனுபவிக்கணும்னு சொன்னால் this is the only one you have to trust and love on a living enlightened one. அதாவது உயிரோடு உள்ள ஞானியின் மீது அன்பு, நம்பிக்கை, பக்தி வச்சு மட்டும்தான் உங்களுக்கு சக்சஸ். அப்பதான் உங்களுக்கு நிம்மதி, அதுதான் ஆனந்தம். அதில் அதில் மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றியை இருக்குது. மிச்சம் இருக்கிற அனைத்துமே படு தோல்வியில் கொண்டு உங்களை சேர்க்கும். ஆகவே சக்சஸ் என்ற என்ன, அதை எப்படி அடைகிறது என்றதை நான் உங்களுக்கு இங்கே தெளிவாக சொல்லிட்டேன். என்னுடைய விடயத்தில் ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்படும். நான் உண்மை, முற்றிலும் உண்மை. நான் அன்பை போதிப்பதற்கு, அதாவது இல்லாட்டி சக்சஸை மற்றவர்கள் கற்றுக் கொடுப்பதற்காக இங்கே இருக்கின்றேன்.
விரும்பியவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ட்ரிக்ட்லி ஒழுக்கம் உயிரில் மொம்பப்படும். மேலும் நான் சும்மா டைம் பாஸ் பண்ண மாட்டேன் உங்களோட. ஆய் அண்ணே, வணக்கம் அண்ணே, சௌக்கியம் இருங்க அப்படி பேத்து கோவிக்க மாட்டுது. அது this is நான் ஒரு ஞானி. அதனால ஒரு ஞானியின் மீது அன்பு நம்பிக்கை பக்தியை வைக்கணும் மட்டும்தான் ஞானி உங்களுக்கு வெப்பார் பேச பரிச்சைகள் எதுக்கும் ரெடி ஆகுங்க. அதை நான் சொல்லிட்டேன், வாழ்க்கையில சக்சஸ் வின் இல்லாட்டி வெற்றி அப்படி வழியையும் சொல்லியாச்சு. இதுதான், this is the only way. The rest of the ways are just uh, ideas and it's not going to go with you. I'm thank you very much to all.